அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. நிறைய சிஸ்டர் கேட்டது பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள், ஏன்னா எங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனை தீர்றதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக சொல்லுவேன். ஏன்னா எனக்குமே பிரம்ம முகூர்த்த பூஜை தான் பிடிக்கும். என்னென்னா அதவே தொடர்ந்து காமிச்சா உங்களுக்கு பிடிக்குமோ பிடிக்காதோன்றனால தான் நான் மாற்றி மாற்றி ஒவ்வொன்றையும் காமிச்சிக்கிட்டு இருக்கேன். திடீர்னு கிச்சனை காமிப்பேன், திடீர்னு நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையை காட்டுவேன், திடீர்னு ஹாலில் ஏதாவது டெக்கரேட்டிவ் பண்ணுறதை காட்டுவேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் கலந்து காட்டுவேன். ஆனால் என்னோட மெயின் எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, என்னோட என்ட்ரன்ஸை கோவில் போல் மாற்றணும். அதே மாதிரி நம்மளோட வீடு முழுக்க முழுக்க கோவில் போல் இருக்கணும். அப்போது அழுக்கே ஆகக்கூடாதா? அழுக்கே ஆகாமல் எப்படி இருக்கணும்? அப்படிலாம் கிடையாது, அழுக்காக தான் செய்யும். அப்பப்போ ஏதாவது ஒரு சின்ன சின்ன வேலைகளை செய்யும்போது என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இப்போ நமக்கு ஒரு டெக்கரேட்டிவ் பண்ணுறோன்னா அதை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் டக்குன்னு கிடைக்கும். ஒரு மீன் வளர்க்குறோன்னு வைங்களேன், அந்த மீனை பார்த்து ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நிறைய சிஸ்டர் கேட்டிங்க இல்லையா, பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறது நிறைய பேர் ஒரு டிஃபிகல்ட்டாக நினைக்கிறீங்க. கண்டிப்பாக டிஃபிகல்ட்டு தான் ஸ்டார்டிங்கில். ஆனால் அதை பண்ணதுக்கப்புறம் பண்ணவங்களெல்லாம் போய் கேட்டால் அப்பேற்பட்ட ஒரு சந்தோஷம் அவங்க முகத்தில் ஒரு 1000 வாட்ஸ் பல்பு எரியிற மாதிரி இருக்கும். ஏன்னா அதில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இப்போ வீடு கட்டணும்னு நினைப்பாங்க. என்ன ஒன்றுனா, நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க இல்லையா, பண்ணும்போதே இப்போ காலையில் வீடு பெருக்கிறீங்க, வீடு பெருக்கி தெளித்து அதை துடைக்கிறீங்க, இல்லை கோலம் போட போகிறீங்கன்னா ஸ்டார்டிங்கில் விளக்கேற்றும் போது தான் உங்களோட பிரார்த்தனையே சொல்லணும்னு கிடையாது. ஸ்டார்டிங்கில் நீங்கள் கோலம் போடுறதுக்கு முன்னாடி, பெருக்கிறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சு குளிச்சிடுறீங்க இல்லையா, குளிச்சுட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அதை ஒரு வேலை செய்யணும் செய்யணும் செய்யணும், மற்றவங்க செய்கிறாங்க, எதிர் வீடு செய்கிறாங்க, இவங்க செய்கிறாங்க, அவங்க செய்கிறாங்கன்னு நினைக்காம நம்ம செய்கிறோம், நமக்கு பிடிச்சது செய்கிறோம். யார் சொன்னால் சொல்லட்டும், சொல்லலைன்னா போட்டோம். காம்பவுண்டில் திட்டுறாங்க, காம்பவுண்டில் நீ சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கேன்னு சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, யாரையுமே நீங்கள் நினைக்காதீங்க. அவங்களால முடியலை அவ்வளோதானே தவிர, உங்களை குறை சொல்கிறவங்கள சொல்கிறேன், மற்றவங்கள சொல்லலை. சரியா? அவங்க குறை சொல்கிறாங்கன்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. அதே மாதிரி ரொம்ப டீப்பாக இல்லாத ஒன்று இருக்குதுன்னு நினைக்க வேண்டாம். இருக்குது. இப்போ இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சால் நல்லது நடக்குதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியுது இல்லையா? அப்போது தாராளமாக பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம செய்யலாம், நல்லது நடக்குதுன்னு நம்புங்க. 100% நம்பிக்கிட்டே என்னென்னா 10 வேண்டுதல் வைக்காமல் ஒரே ஒரு வேண்டுதல் வைங்க. அந்த ஒரு வேண்டுதல் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதுவும் இப்போது எனக்கெல்லாம் நான் பழக்கப்படுத்திக்கிட்டு பல வருஷங்களாக செய்கிறேன், பழக்கப்படுத்திக்கிட்டு செய்கிறேன்னா எனக்கு நடக்கிறத விட உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே உங்களோட வேண்டுதல் வெற்றிகரமாக நடக்கும். ஏன் அப்படின்னா ஆரம்பத்தில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு உங்களை கொஞ்சம் வருத்திக்கிட்டு செய்கிறீங்க இல்லையா, ரொம்ப வருத்திக்காதீங்க. எல்லாருமே சொல்லிக்கிறேன், பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும் செய்யணும்னு ரொம்ப அதுலேயே வந்து டென்ஷன் ஆக்கிக்காதீங்க. அது ஒரு மனசு சாந்தி கொடுக்குற ஒரு விஷயம், சந்தோஷப்படுற விஷயம். அதில் வந்து ப்ரெஷர் ஆகவே ஆகாதீங்க. 5 மணிக்கு எழுந்திரிச்சு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக செய்யுங்க, இயற்கையை ரசித்து பாருங்கள். இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா 3:20க்கு எந்திரிக்கிறேன்னா, முதல்லலாம் பார்த்தீங்கன்னா 3:50க்கு எந்திரிச்சிட்டு இருந்தேன். இப்போ 3:20க்குன்னா எனக்கு கிட்டத்தட்ட இந்த 3:20லேருந்து நான் வீட்டுக்குள்ளே போகிற டைமிங்னு பார்த்தீங்கன்னா 5:30 மணிக்கு போவேன். 5:30 மணி 5:20க்கு போவேன். ஏன்னா உள்ளே விளக்கேற்றணும் இல்லையா, அதனால் அந்த 5:20க்கு போகிறேன்னா அவ்வளோ நேரம் என்ஜாய் பண்ணுவேன். ஒவ்வொரு செடிக்கிட்டேயும் பேசுவேன். அப்படியே கோலம் போடும்போது ரொம்ப அழகாக மயில் பார்த்திங்கன்னா எங்கேருந்தோ கத்தும். இன்னைய வரைக்கும் நான் பார்க்கல, எங்கேருந்தோ இங்கே வயல்லாம் பக்கத்தில் இருக்கிறனால கத்தும். அந்த சவுண்டுலாம் பார்த்தீங்கன்னா குருவிகள் அவ்வளோ கத்தும். நான் உனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கேன் ராஜி அப்படின்னு சொல்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படியே என்னோடய கோலத்தை நானே ரசிப்பேன். இது நல்லா இருக்குது, அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக போடுறோம், இன்னும் அழகாக போடணும், இது பத்தலை ராஜி உனக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ளே நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. உங்களை முதல்ல நீங்கள் தன்னம்பிக்கையோடு நம்மளால் முடியும் அப்படின்னு நினைங்க. கணவர் சொல்லலை, குழந்தைங்க சொல்லலை, ஏன்னா எல்லாருக்குமே அது செகண்டரி. ஆனால் உங்களை நீங்கள் பாராட்டுற கற்றுக்கோங்க. என்னால் முடிஞ்சிருக்கு, நான் நல்லா பெட்டராக பண்ணியிருக்கேன் அப்படின்னு. நாள் முழுக்க சமையல் பண்ணுவீங்க, ஒரே ஒரு வார்த்தை கணவரோ குழந்தைங்களோ சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வார்த்தையில் எப்படியோ வானம் நம்ம கையிலே வந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கலையா. அந்த மாதிரி முதல்ல உங்களுக்குள்ளே தன்னம்பிக்கை ஏற்படுத்திக்கோங்க. எந்த வேலை செஞ்சாலும் புத்துணர்ச்சியோடு எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, இதில் யாரும் சப்போர்ட் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிலாம் யோசிக்காதீங்க. இப்போ நானே யூடியூப்பில் போடுறதுக்கான எனக்கு பிடிச்சிருக்கு, எல்லோரும் கேட்குறாங்க இதில் என்ன வந்துடும் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆவலாக இருக்குது. எப்போ கமெண்ட் பண்ணுவீங்க, உங்களுக்கு நான் எப்போ ரிட்டன் கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்றதெல்லாம் ஆவலாக இருக்குது. அந்த மாதிரி பிடிச்சி செய்யுங்க. அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் கடன் பிரச்சனையை பற்றி கேட்டிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா. எங்களுக்கும் கடன் பிரச்சனை இருக்குது சிஸ்டர், சொன்னால் நம்புவீங்களா? இருக்குது கண்டிப்பாக. அப்புறம் எப்படி சிஸ்டர் இவ்வளோ ஒரு சில பொருள்லாம் வாங்குறீங்க செய்கிறீங்களே அப்படின்னா, வாழ்க்கை வந்து என்னால் இன்னும் எத்தனை வருஷம் செய்ய முடியும்னு தெரியல சிஸ்டர். ஏன்னா இன்றைக்கி என்னால் முடியுது, அதனால் நான் பயன்படுத்திக்கிறேன். என்னால் முடியுதுன்றனால தான் நான் கோலம் போட்டு எப்படி எப்படியெல்லாம் என் வீட்டை வைக்கணுமோ, எனக்கு கூட இவ்வளோ ட்ரெஸ்ஸஸ் எடுக்க மாட்டேன், இவ்வளோ ஜுவல்ஸ் போட மாட்டேன். ஏன்னா எனக்கு சிம்பிளாக இருக்கிற பிடிக்கும். அதனால் இவ்வளோ எடுத்துக்கணும்னு இல்லை. ஆனால் ஒரு காலத்தில் மேக்கப் பண்ணுவேன், ஜுவல்ஸ் நிறையா போட்டு இருந்த காலம்லாம் இருக்குது. அதனால் இந்த காலத்தை நான் பயன்படுத்திக்கிறேன். இன்னும் ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ ஆனால் என்னால் இதெல்லாம் செய்ய முடியுமான்னு தெரியல. அதனால தான் இதெல்லாம் பயன்படுத்திக்கிறேன். நான் என்னோடய கடன் பிரச்சனைக்கு, எங்களோட கடன் பிரச்சனைக்கு என்ன செய்கிறேன் அப்படின்னா, நான் மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் என்னோட சிவபெருமான் அண்ணாமலையாரை பார்க்க போகிறேன். எப்பயுமே மாதா மாதம் செவ்வாய்க்கிழமை, ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக அண்ணாமலையார் கோவிலுக்கு போகிறோம். கண்டிப்பாக அவர் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு. அதனால் அதை நம்புகிறேன். ஏன்னா அந்த மாதிரி செவ்வாய்க்கிழமையில் கடன் பிரச்சனையை தீர்க்கணும், சாரி உங்களோட கடன் அடையணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் கடனை குறைங்க. யார்ட்டையாவது ஒரு கடன் வாங்கியிருக்கீங்கன்னா அதில் 10 ரூபாயாவது அன்றைக்கி கொடுத்து கழிங்க. உங்களோட கடன்லேருந்து 10 ரூபாயாவது கழிங்க. முடிஞ்சால் 100 ரூபாய், முடிஞ்ச 1000 ரூபாய், முடிஞ்ச லட்ச ரூபாய் கூட செவ்வாய்க்கிழமைகளில் செய்யும்போது கண்டிப்பாக 6வது செவ்வாய்க்கிழமைக்குள்ளே ஏதாவது ஒரு மாற்றங்கள் நடக்கும். என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு 100% இருக்குதுன்னா கிட்டத்தட்ட 50% குறையும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லை, நிறைய சகோதரிகள் என்ன சொல்கிறீங்கன்னா, எங்களுக்கு வீடு அமையலை, சொந்த வீடாக இருந்திருந்தால் நாங்கள் இப்படி செஞ்சுருப்போம் அப்படின்றீங்க. மறுபடியும் சொல்கிறேன், ஏன்னா எல்லாருமே பிறக்கும்போது சொந்த வீடாக பிறக்கணும் அப்படின்னா ஒன்று நம்மளோட அப்பா தாத்தா சொத்து இருக்கணும். ஆனாலுமே நான் சொல்கிறேன், என்னதான் அப்பா தாத்தா சொத்துக்கள் இருந்தால் கூட நம்மளாம் சம்பாரித்து ஒரு இடம் ஒரு வீடு கட்டும்போது அது சின்னதோ பெருசோ கட்டும்போது அதில் இருக்கிற ஒரு வேல்யூஷனே தனின்னு சொல்லலாம். அந்த மாதிரி நீங்கள் வீடு இல்லை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா கண்டிப்பாக வீடு அமையும். ஏன்னா நாங்களுமே வாடகை வீட்டில் இருந்திருக்கோம். அம்மா நல்ல பணக்காரவங்க, கணவரும் ஓரளவுக்கு இருந்தாங்க. ஆனாலுமே சென்னையில் சின்ன வீட்டில் இருந்து சின்ன வீட்டில் வாடகை கொடுத்து, ஏன்னா என் கணவரோட வீட்டை பார்த்து ஷாக் ஆகிட்டேன் முத நாளே நான்.
எப்படி சொல்கிறதுனா ஒரு 10க்கு 10 ரூம் சைஸ் தான் அது. அவ்வளோ ஷாக் எனக்கு.
ஏன்னா இத்தனைக்கான ரூம். அம்மா வந்து பார்த்திங்கன்னா நல்லா சொந்த வீடு வாடகைக்கெலாம் எல்லாமே விட்டுருந்தாங்க. கணவருக்கு வந்து ஊரில் கிராமத்தில் இடம் இருந்துச்சு. இருந்தால் கூட இவ்வளோ இருந்துமே என்னால் வந்து அந்த சின்ன வீட்டை பார்த்துட்டு ஒரு மாதிரி ஷாக் ஆகிட்டேன். இருந்தாலும் என்ன சரி இதுதான் நம்ம லைஃப் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த சின்ன இடத்த கூட நல்லா க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி எப்படி சொல்கிறது, என் கணவர் எனக்கு திருமணம் பண்ணதுக்கப்புறம் தான் கோவிலுக்குள்ளே வந்தேன்ற அளவுக்கு சொன்னாங்க. அந்த அளவுக்கு நான் ஒவ்வொரு விஷயத்தையும் பிடிச்ச மாதிரி, இப்போ ஒரு இடம் இருக்குன்னா அதை பிடிச்ச மாதிரி மாற்றிக்கணும் நம்ம. அப்படி மாற்ற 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 இறைவன் தானாக விரும்புவார். நம்ம வீடு விரும்பும். வீடு எப்படி விரும்பும்? வீட்டுக்கு என்ன உயிராக இருக்குன்னா கண்டிப்பாக வீட்டுக்கு உயிர் இருக்குது. நம்ம பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நினைவுகளும் எண்ணங்களையும் நினைவாக்கக்கூடியது நம்ம வீடுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம வீட்டை சுற்றி நம்மளை சுற்றி அண்ட சராசரங்களும் பஞ்சபூதங்களும் உலாவிக் கொண்டே இருக்கிறாங்க. அதனால் நான் புது வீடு இருந்தால் தான் செய்வேன், நான் வந்து சொந்த வீடு இருந்தால் தான் செய்வேன்னு நினைக்கவே நினைக்காதீங்க. சொந்த வீடு இருக்கிற எல்லாரும் செய்கிறாங்களான்னா கண்டிப்பாக செய்ய முடியாது. ஏன்னா அது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். ஏன்னா ஒவ்வொன்றுமே நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு வாடகை வீடுனா நம்ம ஹவுஸ் ஓனர்கிட்ட இதை எதை செய்யுங்க, இப்படிலாம் இருக்குது, ப்ளம்பிங் வேலை பாருங்கள், இது இப்படி இருக்குன்னு நம்ம சொல்லிட்டு போயிடலாம். அதே சொந்த வீடுங்கும்போது ஒவ்வொன்றத்தையும் ஆணி அடிக்கிறதுலேருந்து ஆணி பிடுங்குறதுலேருந்து
தரை வழிக்கிறதுலேருந்து சீலிங் போடுறது வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையுமே மைன்யூட்டாக செய்யணும். ஏன்னா பார்த்து பார்த்து நம்ம செய்வோம்.
ஏன்னா நம்ம சொந்த வீடுன்னு சொல்கிறோம், ஒவ்வொரு இடமே அழுக்காகும். ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து இப்போ பூக்கள் வளர்க்குறோம், இப்போ செடிகள் வளர்க்குறோம், பூச்செடி வளர்க்குறோன்னா பூச்செடி பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் நம்ம வீடியோக்கு. ஆனால் ஒவ்வொன்றுமே க்ளீன் பண்ணணும். அவ்வளோ இலைகள் சிந்தும். இப்போ வளர்க்குறவங்க எல்லாருக்கும், செடி வளர்க்குறவங்களுக்குலாம் தெரியும், அவ்வளோ இலைகள் கீழே கொட்டி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணணும் இல்லையா? அந்த மாதிரி எந்த அளவுக்கு கஷ்டம் இருக்கோ அதை விட சந்தோஷமும் இருக்கும் சொந்த வீட்டில். ஏன்னா நம்ம வீடுப்பா கீழேருந்து வானம் வரைக்கும் நமக்கு சொந்தன்ற ஒரு எண்ணமும் இருக்கும். அது அமையணும் அப்படின்னா ஸ்டார்டிங்கில் எடுத்தோடனேயுமே அமைஞ்சிருவோம் அப்படிலாம் கிடையாது. எதுவுமே நம்ம கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும்போது அது அளவில்லாத சந்தோஷமாக இருக்கும். மலை அளவுக்கு ஆழம் தெரியாத கடல் அளவுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வீடு வாங்குவீங்க. வாங்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறது, நீங்கள் இருக்கக்கூடிய வீடு வாடகை வீடோ யார் வீடாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டை சுத்தமாக வச்சு இறை நம்பிக்கையை அதிகமாக செலுத்துங்க. கண்டிப்பாக வெற்றிகரமாக நடக்கும்.
அவ்வளோதான், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் எனக்கு வேல்யூபிளான சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.